தப்பு தவறுமா நீங்கள் ஒரு உரையை கொடுத்தீங்கன்னா அதை நான் படிக்க முடியாது, அதில் சில கரெக்ஷன் பண்ணி தான் இது பண்ணுவேன்றதா அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார். நீங்கள் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு நாங்கள் 12 லட்சம் கோடி முதலீடை ஈர்த்தோம், 12 லட்சம் கோடி முதலீடை ஈர்த்தீங்கன்னா ஏன் 5 லட்சம் கோடி கடன் வாங்குறீங்க? அடுத்து இவர் என்ன சொல்றாரு, இந்தியா முழுக்க நான் வந்து பண்ண போறேன். இவர் என்ன தமிழக முதல்வரா இல்லை இந்திய பிரதமரா? அவர் படிக்காம வெளியே வந்து நான் ஏன் படிக்கலைன்னு ஒரு 13 காரணங்களை சொல்லியிருக்காரு பாருங்க. தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு ஆளுநர் அவர்கள். எதிர்கட்சியில இருக்கவங்க எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க மைக் ஆஃப் ஆயிரும்.
பாலையா நடிச்ச ஒரு படம் தான் ரீமேக் வருது, அதுல ஒன்றும் அவ்வளோ பெருசாக வயலன்ஸ் இல்லை.
பொதுவா ரீமேக் அப்படின்னாலே இதுலயும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை. உங்களோட ஃபேன்ஸ்ல முக்கால்வாசி பேர் 18 கீழே தான் இருக்கிறாங்க. அப்ப 18 மேல கீழே இருக்கவங்க அப்படி இருந்தா அறிக்கை வெளியிடுவார்ல. அவர் ஏற்கனவே வெளியிடாதவரா? நாங்க பாசிசம், பாயசம், ஒன்றியம், குன்றியம் வெளியிடுவார்ல. இதுக்கு கூட இந்த பொறுப்பு டிஜிபி இருந்தவர் என்ன பண்ணாரு? சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம்ல, நெஞ்ச வலிக்குதுன்னு படுத்து பிடிச்சிட்டு கிளம்பி போயிட்டாரு. உண்மையாலுமே அவர் இருந்தாலே அவருக்கு நெஞ்சு வலி வந்துருன்னு வச்சுக்கோங்க. திமுகக்கு எதிராக விசிகா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுது, எப்படி thirumavalavan அவர்களை நீங்க ஜாதி தலைவர்னு சொல்லலாம், மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு சொல்லி இவர் திமுக முதல்வர் அவர்கள் தான் சொன்னாரு. அதை அவரே சொல்லிக்கணும் அவரை பத்தி.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி 23ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் தமிழக பாஜக மகளிர் அணியிலிருந்து திருமதி sumathi megavarnam அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் அவங்களிடமே கேட்போம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல் எப்படி போச்சு மேம்?
அற்புதமா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு?
சூப்பராக போச்சு மேம். மேம், இப்போ நேற்றுக்கு தமிழக கவர்னர் வந்து போயிட்டு சட்டசபையில் உரையாற்றிருக்காரு. உரையாற்றாமல் வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. உடனே தமிழக முதலமைச்சர் வந்து ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னர் இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. என்ன ஆச்சு மேம்?
இது தொடர்ந்து நடக்கிறதானேப்பா. போன வருஷமாக தான் நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷமாக தான் நடந்துச்சு. இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஆளுநர் வந்து கண்டிப்பாக அந்த உரையை கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் அவர் வந்து ஏற்கனவே 2 வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, தப்பு தவறுமா நீங்கள் ஒரு உரையை கொடுத்தீங்கன்னா அதை நான் படிக்க முடியாது, அதில் சில கரெக்ஷன் பண்ணி தான் இது பண்ணுவேன்றதா அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இதை அவர் கரெக்ட் பண்ணாருன்னா நமக்கு வந்து பிரச்சனை ஆயிடும். ஏன்னா சட்டசபையில் வந்து நீங்கள் அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ அதனால நமக்கு பிரச்சனை ஆகிடும். என்ன பண்ணால் அவரை வந்து இங்கே வந்து இது பண்ண விடாமல் வெளிநடப்பு பண்ண வைக்கலாம் அப்படின்னா ஜனகணமன பாடணும் அப்படின்னு தேசிய கீதம் பாடணுன்றாங்க. தேசிய கீதம் பாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேசிய கீதம் நீங்கள் அங்கே தேசிய கொடி பறக்கிற தலைமைச் செயலகத்தில் தான் உட்காந்துருக்கீங்க. நம்ம அப்போ திமுக அப்படின்னாலே ஒரு பிரிவினைவாத சக்தி. நம்ம வந்து இந்தியாவை மதிக்க மாட்டோம், தேசிய கீதத்தை மதிக்க மாட்டோம், இந்தியாவுக்கு எதிராக பேசுவோம், இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அப்போ நீங்கள் நேற்று வானதி அக்கா வெளியில் வந்துட்டு ஒரு இது சொல்கிறாங்க பாருங்க, இங்க ஆளுநர் வந்து இந்த மாதிரி வெளிநடப்பு பண்ண போறாருன்னு பிளான் பண்ணியே ஒரு உரையை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு முதல்வர். ஆளுநர் வெளியில கிளம்புனதுக்கப்புறம் அந்த உரையை பார்த்து படிக்கிறாரு. அப்ப நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி ஓகே இவர் வந்தோன்னே இந்த மாதிரி மைக் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேசிய கீதம் பாடாம இருந்தோம்னா அவர் பாட்டு கிளம்பி போயிடுவாரு, அதுக்கப்புறம் நம்ம இந்த இதை எடுத்து படிப்போம் அப்படின்னா இது எவ்வளோ ஒரு அராஜகமான ஒரு போக்கு. நீங்க ஜனநாயகத்துக்கே எதிரானவர்கள். நீங்க என்ன பண்றீங்க? அரசியலமைப்பு சட்டத்து மேல தானே பிரமாணம் எடுக்கிறீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க நடக்க மாட்டேன் அப்படின்னா அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இங்க கவர்னருக்கு இந்த அளவுக்கான, ஆளுநருக்கு இந்த அளவுக்கான அதிகாரத்தை கொடுக்குது. அப்ப நீங்க என்ன அதை விட நீங்க பெரிய அப்பாட்டக்கரா? அப்ப நீங்க என்னத்துக்கு நீங்க வந்து ஆளுநர் தேவையில்லை, நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னா நீங்க அதை தான் சொல்றேன்.
அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு
அது நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப சட்டையை கிழிச்சிட்டு ஓடுனீங்கல்ல, அப்ப தெரியலையா ஆளுநர்? அப்ப ஏன் ஆட்டுக்கு தாடி இது தேவையில்லைன்னு தெரியலையா உங்களுக்கு? இதே நீங்க போன வருஷத்துல பேசின வீடியோலாம் எடுத்து நேத்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. 18, 19, 20லலாம் ஆளுநர் வந்து ஒரு தமிழக அரசு கொடுக்குற இதை வந்து ஆளுநர் படிக்கிறதுங்கிறது ஒரு வெக்கக்கேடானது, அதனால நாங்க வெளிநடப்பு செய்யறோம். இப்படிலாம் நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப வேற வாய் மாதிரி பேசுறீங்க, ஆளுங்கட்சியா வந்தோம்னா நாரவாய் ஆயிடுறீங்க.
இப்போ அதுதான் சொல்றாங்க, தமிழக அரசு கொடுக்குற உரையை தான் கவர்னர் படிக்கணும் அப்படின்னு.
நீங்க பொய்யா கொடுத்தீங்கன்னா எப்படிப்பா படிப்பாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. சட்டசபையில நீங்க என்ன பண்றீங்களோ அது வந்து ரெக்கார்டடு. நீங்க அங்க போயிட்டு உட்காந்துட்டு நாங்க 12 லட்சம் கோடி முதலீடை ஈர்த்தோம், 12 லட்சம் கோடி முதலீடை ஈர்த்தீங்கன்னா ஏன் 5 லட்சம் கோடி கடன் வாங்குறீங்க? ஒரு பேசிக்கான கொஸ்டின் தானே. எவ்வளவு பேருக்கு நீங்க வேலை வாய்ப்புகளை வழங்கியிருக்கீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு எத்தனை இது வந்து நமக்கு முதலீடுகள் வந்து பக்கத்து மாநிலத்துக்கு போயிருக்குது. எங்க சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து ஆந்திராவுக்கு கொண்டு போயிட்டாங்க, கியா கம்பெனியோடது ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அந்த அடுத்து அந்த சவுத் கொரியன் இது ஒன்று அது போச்சு, நான் அங்கேயே ஆந்திராவுக்கு தான் போயிருக்கு. அடுத்து நீங்க அடுத்து இன்னொன்று சொன்னீங்க, அந்த ஃபாக்ஸ்கானுக்கு பாருங்க நாங்கள் ஒன்று பில்டப் கொடுத்தீங்க, ஃபாக்ஸ்கான்காரங்க என்ன சொன்னாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க அப்போ என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சி, எல்லாத்தையும் வெறும் பேப்பர்ல வாய் ஜவடால தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. ப்ராக்டிக்கலா இங்க என்னங்க நடக்குது? அதானே கேள்வி. தொழிலில் வந்து இந்த முதலீடுகள்ல வந்து 4வது இடமா இருந்துச்சு, இப்போ எங்க இருக்கு? 6வது இடத்துல. அதுவும் முட்டி மோதிக்கிட்டு அடுத்து கீழே இறங்குறதுக்கு ரெடியா இருக்கு. முதல் இடத்துல ஆந்திரா இருக்கு. ஆனா நீங்க ஒரு டிஆர்பி ராஜா வெக்கமே இல்லாம என்ன சொல்றாரு, நாங்க தான் முதலீடுகள் இழுக்கிறதுல முன்னுரிமையில இருக்கிறோம், முதல்ல இருக்கிறோம் அப்படின்னு. அப்ப என்ன எங்ககிட்ட டேட்டா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தமிழக மக்கள்லாம் படிப்பறிவு இல்லாதவர்கள் நினைக்கிறீங்களா? நீங்க என்ன சொன்னாலும் இந்த தாத்தா காலத்து திமுக மாதிரி நீங்க ஏதாவது வாய்க்கு வந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு போகலாம் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடுத்ததா இப்ப வந்து இப்ப ஆளுநர் வந்து அந்த உரையை படிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு வரி செய்தியா போயிருக்கும். அவர் படிக்காம வெளியே வந்து நான் ஏன் படிக்கலைன்னு ஒரு 13 காரணங்களை சொல்லியிருக்காரு பாருங்க. தமிழகம் முழுக்க இன்னைக்கு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு ஆளுநர் அவர்கள். தெளிவுபட சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லை, போக்சோ வழக்குகள் 55% அதிகமாக இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 35% மேல அதிகமாக இருக்கு, போதை பழக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, போதை பழக்கத்தால 2000 பேர் ஒரு வருஷத்துக்கு சாவறான், இந்த வருஷத்துல செத்துருக்கான். இது இல்லாம தற்கொலை 20,000 பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறான், ஒரு நாளைக்கு 65 பேர் தற்கொலை பண்ணிட்டு சாவறாங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய டேஞ்சரானது. இதெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? என் மனித வள மேம்பாட்டுத்துறைங்களாம் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா, என்ன பண்றீங்க? ஹியூமன் இண்டெக்ஸ் இந்த அளவுக்கு இப்படி தற்கொலை எல்லாம் அப்படி அதிகமாகுது அப்படின்னா அப்போ மக்கள் வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் டெஸ்பரேஷன்ல இருக்காங்க அப்படின்றதா இதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய காரணங்களை அவர் அடுக்கியிருக்காரு. அடுத்து இவர்கிட்டயே போய் கொடுத்து நீ 12 லட்சம் கோடி வந்து முதலீடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுனா, இப்படி ஒன்னே இல்லை, நீ வெறுமனே பேப்பர்ல தான் இருக்கு நீ சொல்ற முக்காவாசி, நான் எப்படி இதெல்லாம் படிக்க முடியும் கேள்வி கேட்கிறாருல்ல. இது எல்லாத்துக்கும் மேலே அவர் என்ன சொல்றாரு, நான் உட்காந்து இது பண்றப்போ மைக்கை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாங்க, ஆஃப் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னு. இல்லை எவ்வளோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி சில்லியா இல்லை, ரொம்ப ஒரு கேவலமான ஒரு அரசியலா இல்லை. நீங்களாம் எப்போ மெச்சூர்டு பொலிட்டிஷியன் ஆவீங்க? ஒரு நாகரிக அரசியலாம் எப்போதான் கற்றுக்க போகுது இந்த திமுக? அதே சபாநாயகர் அங்கேயே உட்காந்து என்ன சொல்றாரு, சபாநாயகர் எந்திரிச்சுன்னா ஆஃப் ஆயிருமா, அவர் உட்காந்தா ஆன் ஆயிருமா அப்படின்னு அவர் ஒரு காரணத்தை சொல்றாரு. ரகுபதி அங்கேருந்து வெளியில வந்து என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, எல்லாம் கேமரா தானே இருந்துச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்க, நாங்க தான் உங்களுக்கு அந்த சட்டசபை நேரலையில தான் பாக்குறோமே, எதிர்கட்சியில இருக்கவங்க எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க மைக் ஆஃப் ஆயிரும், அவங்க லைவ் கட் ஆயிரும், அந்த லைவே அவங்க பேசுறது பாதி இதாகி எதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறாங்களோ அதெல்லாம் கட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேசுறது வரும். இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு தானே இருக்கீங்க, எதுக்கு இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்றீங்க? நீங்க நல்லாட்சி பண்ணீங்கன்னா நாங்க நல்லாட்சி பண்றோம்னு சொல்லுங்க. நான் நல்லாட்சி பண்ண மாட்டேன், ஆனா நான் அப்படியே ஏதாவது ஒரு அப்படியே பூசி மொழுகி அப்படியே ஆஹா ஓஹோன்னு சொல்லி நான் ஒரு விளம்பரம் மாதிரி ஒரு இது கொடுப்பேன், ஒரு கண்டென்ட் கொடுப்பேன், அதை பேசுங்கன்னு சொன்னா ஆளுநருக்கு என்ன தலையெழுத்தா? அவர் என்ன உங்களோட திமுகவோட சபாநாயகரா உட்காந்து நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி ஆமா சாமின்னு தலையாட்டுறதுக்கு? அப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க ரப்பர் ஸ்டாம்ப்பு போஸ்ட்மேன். ஆளுநர் நான் ஒரு போஸ்ட்மேன் கிடையாது, நான் வந்து இந்த தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் சிட்டிசன், எனக்கு அரசியலமைப்பு சட்டத்தோட உச்சபட்ச அதிகாரம் இருக்குன்றத இன்னைக்கு டேரிங்கா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான்.
இப்போ எந்த ஆளுநருமே தமிழகத்தில் திமுக ஆட்சியில் எத்தனையோ தடவை இருந்திருக்கு. அப்போல்லாம் ஆளுநர் நிறைய பேர் இருந்திருக்காங்க. எந்த ஆளுநருக்குமே இல்லாத தாக்குதல் RN Ravi மேல நிறையா இருக்குது.
இல்லை இவங்க எப்பவுமே பண்றதான். திமுகவுக்கு எப்பவுமே அவங்களுக்கு சாதகமா எல்லாம் இது பண்ணா இவங்க வந்து கும்பிடு போடுவாங்க, இல்லை இவங்க சொல்றதுக்கு ஏத்துக்கல அப்படின்னா அப்போ அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. இது எப்பவுமே இது வரலாற்றில் நம்ம எப்போ பார்த்தாலுமே இது இருக்கிறது தான். ஆளுங்கட்சிகள் வந்து பொதுவாக ஆளுநரோட ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப உச்சபட்சமாக அவரை வந்து ஒருமையில பேசுறது, அவருக்கு எதிராக போஸ்ட் அடிக்கிறது, அவரை வந்து ரொம்ப கேவலம் பண்ணுறதுன்னு திமுக எப்பவுமே, அதான் சொன்னேன்ல, கலைஞர் அவர்களே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமான ஆட்சி, ஒரு கேவலமான போக்கு, ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்டத்தை பேச்சாளர்கள்னு வச்சிருப்பாங்க கேவலமா பேசுறதுக்குன்னு. அதெல்லாம் எம்எல்ஏ எம்பிக்களை பேசிட்டு திரியிறாங்க. அப்போ எதுலேயுமே ஒரு நாகரிகம் இல்லை, எங்கேயும் ஒரு கண்ட்ரோல் இல்லை. தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்னு திமுகல ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு திரியிறாங்க. அப்போ ஒரு ஆளுநரை அதை இவங்க பாலிஷா இது பண்ணுவாங்கன்னு பேரு, ஆளாளுக்கு இது பண்ணி போஸ்டர்லாம் அடிச்சது பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆளுநருக்கு போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு உனக்கு வெறுப்பு வன்மத்தையும் நீ கடமட்டை வரைக்கும் கடத்தி வச்சிருக்கிறீங்க. அப்ப என்ன மாதிரி ஆச்சு? இதே நீங்க அடுத்து எதிர்கட்சியா வந்து என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஆளுநர்கிட்ட தான் ஓடுறீங்க, ஓட போறீங்க, அவ்வளோதான். இப்போ 2026 வரைக்கும் நீங்க பேசுங்க. இந்த இப்போ ஏப்ரல் மேலே எலெக்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஆட்டுக்கு தாடி வேண்டாம், ஆளுநர் வேண்டாம் அப்படின்றதெல்லாம் அந்த பழமொழிலாம் தெரியாது, எடுத்துக்கிட்டு ஓடுவார். அப்போ ஓடுவார் ஆளுநர்கிட்ட. மே மாதம் வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுநர் கண்ணுக்கு தெரிய மாட்டார். மே மாதத்துக்கு அப்புறம் கண்ணுக்கு நல்லா தெரிவார் பளிச்சுன்னு.
நாங்கள் ஆளுநர் உரை இல்லாத ஒரு தமிழக சட்டசபையை உருவாக்க போகிறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க.
ஏங்க அதான் சொல்கிறேன்ல, உங்களோட இதில் இருக்கிறதுக்கே நீட்டுக்கு நாங்கள் நீட்டு அப்படியே ஒரே கையெழுத்துல எப்படி பண்ணிடுவோம் பாரு நீங்கள் சொன்னீங்க. இதில் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் ஏற்படுத்துகிற தீர்த்தம் பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி பண்ண போகிறாங்களாம். அடுத்து இவர் என்ன சொல்றாரு, இந்தியா முழுக்க நான் வந்து பண்ண போகிறேன். இவர் என்ன தமிழக முதல்வரா இல்லை இந்திய பிரதமர் அவர்? எது நம்மளோட வரம்புக்கு உட்பட்டது, எது நம்மளால செய்ய முடியும், எது நம்மளால செய்ய முடியாது, இதுவே தெரியாத ஒரு முதல்வரை வச்சுக்கிட்டு ஒரு காமெடி பீஸ் மாதிரி உட்காந்துட்டு காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அவ்வளோ சிரிச்சுட்டு போகணும், வேற என்ன பண்றது?
மேம், இப்போ jana nayagan படத்துக்கு இன்னும் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்காமலே இருக்காங்க. இன்னும் பாஜக தான் வந்து தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. ஏன்னா இது வந்து பாலையா நடிச்ச ஒரு படம் தான் ரீமேக் வருது. அதில் ஒன்றும் அவ்வளோ பெருசாக வயலன்ஸ் இல்லை.
பொதுவாக ரீமேக் அப்படின்னாலே அதையே அப்படியே எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுப்பா. ரீமேக்னா அதுக்கான இவங்களுக்கு தேவையான அந்த ஸ்பைசஸ் இங்கே ஆட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப எங்களுக்கு புரியல, சிபிஎஃப்சிங்கிறது ஒரு தனி ஒரு என்டிட்டி. அடுத்தது கோர்ட்டுக்கு போயிடுச்சு. நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? நீங்கள் சிபிஎஃப்சிலே போயிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த ரிவ்யூ கமிட்டி ஒரு இது ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க சொன்ன இதில் வந்து நீங்கள் எதை கட் பண்ண முடியும், இல்லை எதை இது பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் அப்படி இல்லைன்னா காம்ப்ரமைஸ் என்ன பண்ணிக்கலாம். நீங்கள் ஏ சர்டிஃபிகேட், இப்போ இந்த சில படங்கள்லாம் ரஜினியோட படங்களே கூட சில படங்கள்லாம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, அபவ் 18 பார்க்குற மாதிரி இருக்கு, ஏன்னா அதில் வயலன்ஸ் அதிகமாக இருக்குன்னு. இதுலேயும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களோட ஃபேன்ஸில் முக்கால்வாசி பேர் 18 கீழே தான் இருக்கிறாங்க. அப்போ 18 மேலே கீழே இருக்கவங்க அதை வந்து பார்க்க முடியாது அப்படின்றதுனால நீங்கள் இல்லை எனக்கு அது வேணுங்கிறீங்க, கோர்ட்டுக்கு போயிட்டீங்க. கோர்ட்டுக்கு போயிட்டா அப்போ அங்கே bjp க்கு என்னப்பா சம்மந்தம்? இவங்க எல்லாம் எங்களுக்கு புரியல. இப்போ இந்த திமுக காரங்க congress காரங்கெல்லாம் இவங்க ஆட்சி காலத்தில் இருந்தப்பெல்லாம் வந்து நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டோம் பாருங்க, எங்களை நிரூபிக்க முடிஞ்சுதா, 2G எங்களை நிரூபிக்க முடிஞ்சுதா நாங்கள் அப்படின்னு இவங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தா இப்படி ஒரு பில்டப் கொடுத்துக்கிறீங்க. அதே bjp ஆட்சி காலத்தில் ஒரு கோர்ட்டில் தீர்ப்பு வந்தா கோர்ட்டில் தீர்ப்பு இருக்கு, அது நீதிபதிகள்லாம் வந்து bjp கையில் வச்சிருக்கு, bjp சொல்லி என்ன உங்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தா இப்படி? நீதிபதிகள்ங்கிறவங்க அவங்க தனித்தனியாக அவங்க கேஸை விசாரிக்கிறாங்க. அந்த கேஸில் என்ன தீர்ப்புல அந்த என்ன அவங்க அங்கே வைக்கிற விவாதத்தை பொறுத்து அதோட இதில் அவங்க வந்து அடிப்படையில் அவங்க ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. ஸோ இதில் அவங்க கோர்ட்டில் என்ன கேட்குறாங்கன்னா, யார் வந்து அந்த ரிவ்யூ கொடுத்தது, யார் வந்து அதில் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தது, அவங்களெல்லாம் இது பண்ணுறாங்க, கூப்பிட்டு பேசுகிறாங்க. இவங்களையும் கேட்டிருக்காங்க jana nayagan டீமையும், நீங்கள் ஏங்க censor board இல் சர்டிஃபிகேட்டே வாங்காமல் ரிலீஸ் டேட்டை நீங்கள் எப்படி அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படி. அது பொதுவாகவே அப்படி பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய சினிமாக்கள் வந்து அப்படி censor board சர்டிஃபிகேட் வச்சுட்டு பண்ணுறதில்ல, ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இங்கே கொடுத்து டக்குன்னு 2 நாளில் வாங்கிடுவாங்க. இங்கே ஒரே விஷயம் இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம போகிறது தயாரிப்பாளர் சைடில் தான் ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் பாஜக எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதில் உடனே congress எல்லாம் சேர்ந்துட்டு உடனே எல்லா சினிமா நடிகர்கள்லேருந்து இந்த அடுத்தவங்க அந்த சுதா கொங்கராவா அவங்களும் பேசியிருக்காங்க. எல்லாரும் இது என்னன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க எல்லாம் சினி ஃபீல்டில் இருக்காங்க, இவங்களுக்கு தெரியாது கிடையாது. நீங்கள் அவ்வளோ பார்த்தீங்கன்னா inbanidhi யோட parasakthi க்கு வந்து இப்போ inbanidhi யை விடவா நீங்கள் வந்து உங்களுக்கு திமுகவை விடவா வந்து vijay க்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கணும்னு நினச்சா பண்ணுவாங்க. அது ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வாங்கி ரிலீஸ் ஆயிடுச்சுல, அதுலேயும் இத்தனை கட்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, vijay அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தா தானே கூட்டணிக்கு வருவாங்க, திமுக வர மாட்டாங்க.
அப்படிலாம் ஒருத்தவங்களை ப்ரெஷர் கொடுத்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி அரசியல் வந்து என்ன சின்ன பிள்ளை விளையாட்டா? ஒரு குச்சியை வச்சு அடிச்சு இங்கே ஒழுங்கா வரியா இல்லையா மிரட்டி அப்படிலாம் பண்ண முடியாது. அது என்ன, அது வந்து ஒரு இணக்கமான ஒரு கூட்டணியா, ஒரு ஆத்மார்த்தமான கூட்டணியா இருந்தால் தான் நாளைக்கு அவங்களோட தொண்டர்களுமே கூட நாளைக்கு வந்து இதில் இணைவாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவர் அப்படி மிரட்டிலாம் பண்ணணும் அப்படின்னா vijay அவர்களும் வந்து ஒரு சின்ன குழந்தை கிடையாது. ஸோ அப்போ இது வந்து ஒரு அது நேச்சுரலாக நடக்கிற ஒரு விஷயம், ஏதோ காரணத்தினால தள்ளி போகுது. மேபி vijay அவர்களே கூட இது அந்த jana nayagan பட தரப்பை என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இது இப்படி தள்ளி போக தள்ளி போக அதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாகும், மக்கள் இன்னும் எக்ஸைட் ஆவாங்க. இப்போ இந்த tvk ஃபேன்ஸ்லாம் கூட போட்டுட்டு இருக்காங்க, நீ எலெக்ஷனுக்கு முன்னாடியே படத்தை ரிலீஸ் பண்ணினா தளபதி vijayனு போடுவோம், எலெக்ஷனுக்கு அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணினா முதல்வர் vijayனு டைட்டில் கார்டில் வரும், எப்படி வசதி அப்படின்லாம் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுல bjpக்கு எந்த ரோலும் கிடையாது. அவங்க தனியாக அது வந்து jana nayagan அப்படிங்கிறது அது வந்து censor board ஓட இதில் இருக்குது, இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கு. அடுத்து இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சிபிஐ வச்சு மிரட்டுறீங்க அப்படின்னு. அதுக்கும் இல்லை, எங்களுக்கு புரியல, சிபிஐ கேட்டது யாருப்பா? கரூர் சம்பவத்தில் சிபிஐ கேட்டது யாரு? vijay தானே கேட்டாங்க. சிபிஐ கேட்டா நான் இப்போ சொல்கிறேன் சார், என் வீட்டில் ஒரு பிரச்சனை சார், இவன் தப்பாக சொல்கிறான், நீங்கள் வந்து விசாரிங்கன்னா அவனை மட்டும் விசாரிப்பாங்களா இல்லை என்னையும் விசாரிப்பாங்களா? என்னையும் தானே விசாரிப்பாங்க. அப்போ vijay அவர்கள் அந்த இடத்துல இருந்திருக்காரு, அப்போ vijayயும் தானே கூப்பிட்டு கேட்பாங்க, எப்பா எத்தனை மணிக்கு மீட்டிங் சொன்ன, எத்தனை மணிக்கு வந்த, நீ வந்தப்பே அங்கே கூட்டம் எப்படி இருந்துச்சு, அங்கே கூட்டத்தில் மக்கள் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருந்தாங்க, அந்த தகவல்லாம் உனக்கு சொல்லப்பட்டுச்சா, நீ உனக்கு எப்போ தான் வந்து அங்கே தள்ளுமுள்ளாச்சுன்றது தெரிஞ்சிச்சு, எப்போ நீங்கள் கிளம்புனீங்க, இந்த மாதிரியான கொஷின்ஸ் ரேண்டமாக எதுவுமே இன்னும் ஆத்தென்டிகேட்டடாக வெளியில் வரல. இந்த மாதிரியான தகவல்லாம் கேட்பாங்க தானே ஆப்வியஸாக. நம்மளோட நாலேஜுக்கு தெரியுதுன்னா சிபிஐ லெவலில் இன்னும் எப்படி ப்ராப் பண்ணுவாங்க? அப்போ அவங்க அதை கேள்வி கேட்குறாங்கன்னா சிபிஐ வேணும்னு கேட்டது vijay அவர்கள். அப்போ சிபிஐக்கு போறாரு, அவர் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, போய் அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வர்றாரு. உடனே அதுக்கும் பாருங்கள் vijayயை சிபிஐ மூலமாக நெருக்கும் பாஜக அப்படின்னா இது என்னது இது? நீங்கள் எங்கேயாவது உங்கள் வீட்டில் வாசலில் பால் பாக்கெட் போடலைன்னா அதுக்கு காரணம் பாஜக, இன்னைக்கு தெரு பைப்பில் தண்ணி வரலைன்னா அதுக்கும் பாஜக, உங்கள் வீட்டில் தெருவில் சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா அதுக்கும் பாஜக, நீங்கள் ஓட்டு போட்ட கவுன்சிலர் திமுக கவுன்சிலருக்குலாம் காரணம் இல்லை, எல்லாம் பாஜக அப்படின்னு சொல்லி இந்த திமுக என்ன பண்ணுது, எல்லாத்தையும் பாஜக அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது பாஜக மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்குறாங்களாமா. அறிவு இருக்கிற படித்து தெரிஞ்சுக்கிற மக்கள் யாரும் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இதெல்லாம் தனித்தனி என்டிட்டி, எதுக்கு ஏதோ உளறிட்டு இருக்கீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுப்பாங்க.
இப்போ tvkவோட ஐடி விங்கு, tvkவோட ஈகோ சிஸ்டம் தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. vijay அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசவே மாட்டாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், vijay அவர்களுக்கு தெரியும்ல, vijay தரப்புக்கு தெரியும்ல, ஏன் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்படி இருந்தால் அறிக்கை வெளியிடுவார்ல, அவர் ஏற்கனவே வெளியிடாதவரா? நாங்கள் பாசிசம் பாயசம் ஒன்றியம் குன்றியம் வெளியிடுவார்ல, ஏன் வெளியிடல? அது எல்லாமே த்ரூ ப்ராப்பர் சேனல் போயிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு போனது உங்களோட தப்பு. நீங்கள் அங்கே சென்சார் போர்டுக்கிட்டே நீங்கள் வந்து என்னன்றதை பேசி அடுத்த ரிவ்யூ கமிட்டி மீட்டிங் வச்சு அதில் என்ன சர்டிஃபிகேட் அது எங்க எவ்வளோ படம் ஒரு ஒரு நாளைக்கு சென்சார் போர்டில் போயிட்டு இருக்குதுங்க. எல்லாமே இப்படி தான் கோர்ட்டுக்கு போய் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா கோர்ட்டு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கோர்ட்டில் போய் எனக்கு அவசரமாக நாளைக்கே எடு நாளானைக்கே எடுனா அவங்க கேள்வி கேட்குறாங்க, எப்பா இங்கே எங்களுக்கு லட்சக்கணக்கான கேஸ் போயிட்டு இருக்கு, உங்களை மட்டுமே நாங்கள் அப்படி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தள்ளி வச்சுட்டு போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க?
கோர்ட்டில் தீர்ப்பு வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கோர்ட்டுக்கு போனது உங்களோட வேலை. ஏன் அப்போ vijay அவர்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு? நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, vijay அவர்கள் சொல்லணும்ல. அவர் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு. உண்மையாலுமே அரசியல் அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அதை வெளியிடுறதுல அவருக்கு என்ன தயக்கம், என்ன பயம்? அப்படி பயப்படக்கூடியவரா vijay? இல்ல இல்ல. அப்படி இருக்கப்போ அப்போ அங்க இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், இதுல பாஜகவுக்கோ இல்ல தவெகவுக்கோ vijay அவர்களுக்கோ modi அவர்களுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது. இது jana nayagan படக்குழுவுக்கும் அங்க இருக்கிற censor board க்கும் நடக்கிற பிரச்சனை. அவங்க சொல்ற டேர்ம்ஸ்க்கு நீங்க ஒத்து வரல, அதுல வயலன்ஸ் அதிகமா இருக்கும், இல்ல என்ன ரீசனோ அது இன்னும் வெளியில ரிவீல் ஆகல. ஸோ அவங்க சொல்ற கட்ஸ்க்கு இவங்க ஒத்துக்கல, அப்ப இவங்க சொல்ற நாம்ஸ்க்கு இவங்க என்ன பண்ணுவாங்க இல்லையா என்னன்றது கோர்ட் வந்து அவங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் வெளியில வரும், அவ்வளவுதான்.
இப்போ இந்த ப்ரொடியூசர் சைடில் ஏதாவது இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணலாம், கொஞ்சம் தள்ளி போட்டால் கோர்ட்டுக்கு போனாலும்.
இல்ல அந்த ப்ரொடியூசர் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறேன்னு பப்ளிக்ல சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சைட்ல இருந்துமே எந்த இதுவுமே இல்லை. அவங்க கோர்ட்டுக்கு போறது வர்றது இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இனி தீர்ப்பு வந்தாதான் யாருமே பேசுவாங்க. பொதுவாகவே யாராக இருந்தாலும் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கப்ப அதை பத்தி பேசக்கூடாது அப்படின்றதுல எல்லாருமே தெளிவா இருப்பாங்க. யார் கேட்டாலும் இல்லைங்க கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கோர்ட்ல தீர்ப்பு வந்தால் தான் நீ என்னன்றது முடியுது.
மேம், இப்போ KN Nehru அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா மீண்டும் 366 கோடி ரூபாய்க்கு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க டிவிஏசிக்கு. என்ன தமிழக அரசாங்கமே எஃப்ஐஆர் போட்டால் தான் நடவடிக்கை எடுக்க முடியுமா மத்திய அரசால்?
ஆமாம்பா, இடி அப்படின்றது வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு எஃப்ஐஆர் போட்டால் தான் அவங்க வந்து உள்ளே வர முடியும். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே தமிழக அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க. முதல்ல ஏற்கனவே 882 கோடி அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்தாங்க, அது மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. திரும்ப அகைன் 1022 கோடின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க, அதுக்கும் நீங்கள் இது பண்ணல. இப்போ அடுத்து இப்போ 366 கோடின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க, 1 லட்சம் 10,000 ரூபா நீங்கள் இது பண்ணால் கூட லஞ்ச ஒழிப்புத்துறை விஜிலன்ஸ் இருக்குல்ல, நீங்கள் வேணா இந்த ஒரு சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடுறதுக்கு 5,000 ரூபா கேட்டான் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அதில் பவுடர் பண்ணி கையும் களவுமா பிடிச்சி எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறாங்க. 5,000 10,000 1 லட்சங்கிறது கூட ஒரு பெரிய லஞ்சம்னா அது லஞ்சம் தான். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அது ஒரு 800 கோடி, இது ஒரு 1000 கோடி, இது ஒரு கிட்டத்தட்ட 2000 கோடி கணக்கில் இவங்க சொல்றது. தோண்டுனா இன்னும் வரும். எங்களை பொறுத்த வரைக்கும் 2000 கோடிலாம் இவங்களுக்குலாம் வந்து பாக்கெட் மணி மாதிரி, 2000 கோடிக்கு மேலே வரும். அப்போ 2000 கோடிக்கு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி இவங்க லெட்டர் போட்டால் கடிதம் எழுதுறாங்க தலைமைச் செயலகத்துக்கு. ஏன் தமிழக அரசு கண்டுக்காமே இருக்கீங்க? ஏன் இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க? ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறீங்க? இதுக்கு கூட இந்த பொறுப்பு டிஜிபி இருந்தவர் என்ன பண்ணாரு, சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம்ல, நெஞ்ச வலிக்குதுன்னு படுத்து பிடிச்சிட்டு கிளம்பி போயிட்டாரு. உண்மையாலுமே அவர் இருந்தாலே அவருக்கு நெஞ்சு வலி வந்துருன்னு வச்சுக்கோங்க. இவங்க ப்ரெஷர்லாம் அவரால் எப்படி தாங்க முடியும்? எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல்னு பண்ணுவாங்க. அவங்களுக்கு மரணம் முட்டு கொடுக்கணும்னா காவல்துறை எங்கே போகும்? இன்னைக்கு காவல்துறை ஏன் ஸ்தம்பிச்சு போய் கிடக்கு? இந்த திமுக அரசால தான். அப்போது நீங்கள் இந்த மாதிரி கேவலமாக ஒரு ஆட்சி பண்ணுவீங்க, இவ்வளோ லஞ்சம் ஊழல். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எடுத்தோம் தோணணும்னு வச்சுக்கோங்க, 2000 கோடி 3000 கோடிலாம் கம்மி. இதெல்லாம் தோண்டினோம்னா 10,000 கோடி லட்சம் கோடியில தான் வந்து நிற்கும். இவங்கெல்லாம் யாரும் வந்து லட்சம் கோடிக்கு கம்மியில் கை வைக்கிறதே கிடையாது. 1000 கோடி 2000 கோடிலாம் இவங்களுக்கு பாக்கெட் மணி மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ இபிஎஸ் அவர்களும் ஒரு 4 லட்சம் கோடி கூலி நடந்திருக்கதா கவர்னர் கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, மனு கொடுத்தாங்க. அதோட என்ன மேம் ஆக்ஷன் போயிட்டு இருக்கு?
இல்லை அதுதான், இது எதுவுமே நம்ம இவங்க நினச்ச மாதிரிலாம் நம்ம தடாபடியாக போய் இது பண்ணுறது, ஆட்சியை கலைக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய முடியாது. நம்ம ப்ராப்பராக த்ரூ ப்ராப்பர் சேனல் அதுக்கு என்ன வரணுமோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழக அரசுக்கு தலைமைச் செயலகத்துக்கு கடிதம் தான் போடுவாங்க. ஸோ அவங்க அதை ப்ராப்பராக ஆக்ஷன் எடுக்கணும். நான் என்ன சொல்றேன், நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க, நீங்கள் அப்படியே ஊழல் படியாத சுத்தமான கைகள், கரைகள் படியாத கைகள் கொண்டவங்களாவே இருங்க. எஃப்ஐஆர் போடட்டும், விசாரிக்கட்டும், கோர்ட்டுக்கு போகட்டும், தீர்ப்பு வரட்டும், இல்லைன்னு ஒத்துக்கு போங்க, ப்ரூவ் பண்ணிட்டு போங்க உங்களை. அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் வந்து அது எஃப்ஐஆர் போடுறதுக்கே இல்லை அதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கே ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? அப்போ நடவடிக்கை எடுத்தால் அதில் பிரச்சனை இருக்குது, மாட்டுவீங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு. அதனால தான் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இன்னைக்கு கூட பியூஷ் கோயல் அவர்கள் பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது வந்து கடுமையான லஞ்சம் ஊழல் வந்து பெரிய லெவலில் தலைவிரிச்சாருது, கண்டிப்பாக இந்த ஸ்கேம்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், இது மக்களுக்கு முன்னாடி உங்களை தோல் உரிச்சு காட்டுவோம் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயம் நடக்கும்.
இப்ப நிதின் நவீன் அவர் அப்படின்ற ஒருத்தவங்களை பாஜகவுடைய தேசிய தலைவராக போட்டிருக்காங்க. யார் அவங்க திடீர்னு ஒருத்தவங்களை போட்டிருக்காங்க தலைவரா?
திடீர்னுலாம் இல்லைப்பா, அவர் பல வருஷமாக கட்சிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக துவங்கின ஜனசங்கமாக இருந்து பாஜகவை துவங்கினதுக்கு அப்புறம் பிறந்தவர் இவர். இன்னைக்கு வந்து பாஜகவோட தேசிய தலைவராகவே வந்திருக்காரு ஒரு 45 வயசுல. ஸோ இந்த பாஜகவோட இதுலேயே வந்து ஒரு இளம் தலைவராக வந்து இவர் தான் வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. ஸோ இது என்ன காட்டுது அப்படின்னா, பாஜகவில் மட்டும்தான் இது சாத்தியம். மிகப்பெரிய ஜாம்பவான்கள், இவரோட வயசுக்கு மேலே அனுபவங்கள் கொண்ட ஜாம்பவான்கள்லாம் கட்சியில் இருக்கும் பொழுது ஒரு அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அடுத்த தலைமுறை தலைவர்களை, இப்போ நான் இருக்கேன்னா இன்னும் 100 வருஷத்துக்கு என்கிட்ட தலைவர் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அஷ்யூர் பண்ணுறதுல வந்து பாஜகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே எந்த கட்சியுமே கிடையாது. அதனால தான் இன்னைக்கு அது வந்து உலகிலேயே மிகப்பெரும் ஒரு கட்சியாக வந்து இன்னைக்கு அது உருவெடுத்திருக்காங்க. இந்தியா முழுக்க தொடர்ந்து எந்தெந்த மாநிலங்களோ எல்லா மாநிலங்களும் தொடர்ந்து வந்து தன்னோட வெற்றியை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கு பாஜக. அதுக்கு காரணம் கிளீன் ஹேண்டு. எல்லாம் வந்து இது வரைக்கும் பாஜக ஆட்சியில், modi அவர்கள் ஆட்சியில் இது வரைக்கும் கை நீட்டி கூட ஒரு லஞ்சம் ஊழல் குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கிளீனான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் இந்த மாதிரிலாம் இல்லாம தெளிவா யார் கட்சிக்காக உழைக்கிறாங்களோ அடிமட்ட தொண்டர்களா இருந்தா கூட அவங்கள ஒரு பெரிய லெவல்ல உட்கார வச்சு அழகு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாஜக மட்டும்தான் நடக்குது. அப்போ சாதாரண பொதுமக்களுக்கு பார்க்குற போது எப்படி இருக்கும்? இப்போ உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு 25 வயசு ஆகுது, நான் இன்னைக்கு போய் பாஜகவில் சேர்றேன், நான் ஒரு 20 வருஷம் அந்த கட்சிக்காக நான் என்னோட உழைப்பை கொடுத்தேன்னா 40-45 வயசுல நானும் வந்து ஒரு மாநில தலைவராகலாம், நானும் வந்து ஒரு தேசிய தலைவராகலாம் அப்படின்றது போன்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்க போறது இளைஞர்களுக்கு எந்த கட்சி? பாஜக மட்டும்தான். வேற எந்த கட்சி? நீங்க congress ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எப்ப எடுத்தீங்கனாலும் நேரு குடும்பம் மட்டும்தான் தலைவர்களா இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கலைஞர் குடும்பம் மட்டும்தான் தலைவர்களா இருக்க முடியும். நீங்க எவ்வளோ வேணா நீங்க கட்சிக்கு கொடியை ஓட்டியிருக்கலாம், போஸ்ட் ஓட்டிருக்கலாம், ஜெயிலுக்கு போயிருக்கலாம், அடி வாங்கியிருக்கலாம், மிதி வாங்கியிருக்கலாம். நீங்கெல்லாம் போஸ்ட் ஓட்டவும் கொடி பிடிக்கவும் மட்டும்தான். தலைவர்களா இருக்கிறது அவங்க குடும்பத்துல மட்டும்தான். அப்படிங்கிறப்போ அங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த தொண்டர்களுக்கு ஒரு இது வரும் இல்லையா, ஒரு அயற்சி வரும், எதுக்குடா அவங்களுக்கு போய் வேலை செஞ்சு என்னடா பிரயோஜனம் அப்படின்னு. அப்போ பாஜக அப்படிங்கிற கட்சி ஏன் இளைஞர்களை இந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணுதுன்னா, இங்கே நிறைய நிறைய இளைஞர்களை உருவாக்குறாங்க. இன்னைக்கு பாருங்க, தமிழகத்துல annamalai அப்படிங்கிறவர் வந்து தமிழகம் மட்டும் கிடையாது, இன்னைக்கு அவர் ஒரு பேன் இண்டியா லீடரா வந்து உருவாயிட்டு இருக்காரு. பாம்பே, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா இப்படி எந்த சைடு போனாலுமே அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க, எப்படி அவரை ரிசீவ் பண்றாங்க அப்ப இந்த மாதிரி பல தலைவர்களை அடையாளம் கண்டுபிடிச்சு இளம் தலைவர்களை உருவாக்குறதுல வந்து பாஜக ரொம்ப முனைப்போடு செயல்பட்டு இருக்கு. அதே போன்ற அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நம்ம மண் சார்ந்து, நம்மளோட கலாச்சாரம் சார்ந்து, நம்ம மரபுகள் சார்ந்து, நம்மளோட கலாச்சார விழுமியங்கள் சார்ந்து அதை போற்றக்கூடியவர்களா, அதை பாதுகாக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. நிதின் நபின் அவர்கள் கூட தன்னோட முதல் ஸ்பீச்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கார்த்திகை தீபம் ஏற்ற மறுப்பவர்களுக்கும் ராமர் பாலத்தை மறுப்பவர்களுக்கும் வந்து இங்க அரசியல் இருக்கவே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கணும் இளைஞர்கள். அடுத்த தலைமுறைக்கான அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பாஜக வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு. அடுத்த தலைமுறை நம்மளோட கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாரத தேசமா இருக்கும், அதை பாதுகாக்கிறதுல பாஜக பெரும் பங்கு வகிக்கும் அப்படிங்கறத வந்து என்ஷூர் பண்ணியிருக்காங்க.
ஒரு பக்கம் 2019லேருந்து ஒரு 10 தேர்தல் கிட்ட வெற்றி பெற்று வர ஒரு கூட்டணி திமுக இருக்கா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இப்போதான் ஒரு ஒரு கட்சியாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி மேம் போட்டி இருக்க போது அன்னைக்கு?
இல்லை, ஒரு ஒரு கட்சியா இல்லைப்பா, என்டிஏ கூட்டணி அப்படின்றதே முன்னாடியே நமக்கு ஏற்கனவே இருந்த அலையன்ஸ் தான். அதுல போன முறை வந்து இவங்க டிடிவி இவங்கெல்லாம் மிஸ்ஸிங், அதை வந்து தெளிவாக கூட்டு போன தடவை பேசியிருந்தாங்க. போன முறை இவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு திமுக ஆட்சியிலேயே இருந்திருக்க முடியாது. ஸோ போன தடவை அது செஞ்ச அது ஒரு பெரிய ஒரு மிஸ் அது. ஸோ அப்போ இந்த தடவை அதை தெளிவாக அது இது பண்ணி கரெக்டாக முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க. amit shah அவர்கள் வந்து முன்னாடியே பேசியிருக்கும் போது, ஒரு வருடத்திற்கு முன்பே வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக உருவாகும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு தகுந்த போல இங்கே வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஆகட்டும், அடுத்து இப்போ பாமக உள்ள வந்திருக்காங்க, அடுத்து இப்போ ஒரு டிடிவி தினகரன் அவர்களும் உள்ள வந்திருக்காங்க. ஒற்றுமையாக வந்து வேலை செய்வோம் அப்படின்றத வந்து அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. எந்த ஒரு மனக்கசப்பும் எதுவும் இல்லாமல் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போகிறதில்ல. நாங்கள் வந்து ஒரு ஸ்மூத்தாக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கணும், தமிழகத்தில் அம்மா ஆட்சி அமையணும், அதுக்கு என்ன உழைக்கணுமோ அதை உழைப்போம் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவுபட சொல்லியிருக்காங்க. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிலாம் ஒரு 2 மாதம் முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா, திமுக கூட்டணி அப்படியே பயங்கர இன்டாக்டாக இருக்குது, என்டிஏ கூட்டணி பாருங்க இன்னும் இப்படி இருக்கு இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி இவ்வளோ பலம் வாய்ந்த கூட்டணியா ஒற்றுமையாக எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வரும் 23ஆம் தேதி modi அவர்கள் வரும்பொழுது ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணி தலைவர்களும் என்டிஏ கூட்டணி தொண்டர்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சத்துலேருந்து 8 லட்சம் வரைக்கும் கூடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க மதுராந்தகத்தில். ஆனால் இங்கே திமுக கூட்டணியில congress திமுக தான் இருக்கானே தெரியல. இவங்க இங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால்ங்கிற மாதிரி இங்கே திமுக கிட்டையும் இது பண்ணிட்டு இருக்காங்க, தாவேகாகிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. பல பேர் பல குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ congress ல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்க, யாரும் ட்வீட்லாம் போடக்கூடாது, யார் பர்சனலாக பேசக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க வாயை அடைச்சு வச்சிருக்காங்க. அப்போ congress குள்ள கடுமையான அதிருப்தி இருக்கு. இங்கே தொண்டர்கள் வேற நினைக்கிறாங்க, இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வேற நினைக்கிறாங்க, தலைமை வேற நினைக்குது. அப்போ திமுகக்குள்ள ஒரு பூசல் இருந்துகிட்டே இருக்கு. விசிகாவை பாருங்க, ஆ ராசா இப்ப பேசும்பொழுது என்ன சொன்னாரு, இவர் திருமா வந்து ஒரு ஜாதி தலைவர் அவர் அப்படின்னு பேசும்பொழுது அவருக்கு எதிராகவே வந்து விசிகால இருக்கிறவங்களாம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. திமுகக்கு எதிராக விசிகா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுது, எப்படி thirumavalavan அவர்களை நீங்க ஜாதி தலைவர்னு சொல்லலாம், மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ திமுகவோட கூட்டணி கலகலத்துக்கிட்டு வருது.
இதே இங்கே என்டிஏ கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு. நிச்சயமா 2026 தேர்தலில் வெற்றி பெற போறது என்டிஏ கூட்டணி தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்பயே வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு.
இப்போ நேற்றுக்கு முதலமைச்சர் அவங்க பேச வந்து கூட கூட்டணி இன்டாக்டாக தான் இருக்குது, சீட் ஷேரிங்கை பற்றி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கூட பேசியிருக்காங்க முதலமைச்சர்.
அதுதான் சொல்றேன், வெளியில சொல்லிக்கிறாங்க, நமக்கு கண் கூட தெரியுதுப்பா. மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாரு, அல்ட்ரா சில்ற ஐடி விங்கு அப்படிங்கிறாரு. அவரை திருப்பி இவங்க அல்ட்ரா சில்றங்கிறாங்க. அதே போல இப்ப திருப்பி ஒரு இது போட்டிருக்காரு, முக்கியமான நேரங்கள்ல அமைதியா இருந்தீங்க அப்படின்னா வந்து அது உங்களுக்கு சரியா வராதுன்னு இன்னைக்கு ஒரு இதை போட்டிருக்காரு. யாருக்கு? congress தலைமைக்கு குறிப்பிடுற மாதிரி தான் அது. ஸோ அப்ப நிறைய விஷயங்களை இவர் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன பேசுறாரு, செல்வ பெருந்தகைய யாராவது கொடுக்குற கையை கடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கொடுக்குற கைன்னு யாரை சொல்றாரு? திமுக செல்வ பெருந்தகை கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதனால செல்வ பெருந்தகை வந்து திமுகவுக்கு எதிராக பேச மாட்டேங்கிறாருன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்படி இப்படி பலவேறு தகவல்கள் இவங்களுக்குள்ளேயே குடுமி பிடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா வெளியில வந்து இல்ல இல்ல நாங்கள்லாம் அதான் தான் இருக்கோம் அப்படின்னு அப்படியே கீழே விழுந்தாலும் மீசையை தட்டி விட்டுட்டு மண்ணை ஓட்டலன்ற மாதிரி வந்து பந்தா கொடுத்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே பொது வெளியில நடக்குது, ட்விட்டர்ல ஓப்பன்ல எல்லாமே தான் போடுறாங்க, சமூக வலைதளங்க பதிவிடுறாங்க. அப்போ மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியுது, இவருக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலன்னா congress ல ஜோதிமணியை கலந்து எல்லாருமே குதிச்சுட்டு ஓடி போய் vijayக்கு சப்போர்ட் பண்றாங்க, இது பண்ணக்கூடாது அநியாயம் அப்படி இப்படின்னு. அப்ப இவங்களுக்கு ஏன் என்னடா எங்க கூட்டணியில தானே இருந்தீங்க, நீ எல்லாருமே டிவிகளை இருக்க மாதிரி அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திமுகவே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. என்ன அவங்க நம்ம கூட்டணியில இருக்காங்களா அவங்க கூட்டணியில இருக்காங்களாங்கிற அளவுக்கு திமுக அதுக்கப்புறம் குரல் கொடுக்குறாங்க.
திமுகவே சப்போர்ட் பண்ணுறாங்களே
அதாவது வேற வழி இல்லாம இதை ஜனநாயகத்தின் குரல் வலை அப்படி இப்படின்னு ஒரு பாலிசா ஒரு இது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அது உண்மை இல்லைன்னா அவங்களுக்கே தெரியும். அப்போ இங்க congress கூட்டணி தெளிவா congress ல இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, tvk கூட்டணியோட போகணும்னு. அதுக்கே எங்க congress தலைவர் ஒருத்தர் என்ன சொல்றாரு, நாங்கள் காதலித்தது தவெகவை, ஆனால் கல்யாணம் செய்திருப்பது திமுகவைங்கிறாங்க. என்ன கேவலமான பேச்சு இதெல்லாம். இப்ப இந்த மாதிரிலாம் நீங்க பேசிக்கிட்டு ஆனா நாங்க எங்க கூட்டணி இன்டாக்டா தான் இருக்கு அப்படின்னீங்கன்னா அப்ப இதை பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு சொல்லி இவர் திமுக முதல்வர் அவர்கள் தான் சொன்னாரு. அதை அவரே சொல்லிக்கணும் அவரை பத்தி. அவ்வளவுதான்.
மேம். நிறைய விஷயங்களை குறித்து எங்களிடம் பேசுனீங்க மேம், ரொம்ப நன்றி.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.